திருமணத்தடை, காரியத்தடை, வீட்டில் பிரச்சனைகள் இதெல்லாமே இருக்காது. பாம்பு கண்ணு தொங்குற மாதிரியே வரும், எங்கேயோ போகிற மாதிரி இருக்கும், பாம்பு வர்ற மாதிரி இருக்கும். பணத்தினால் ஏமாற்றம் வரப்போகிறது, நகை திருடி வரப்போகிறது. ஹரி ஓம் ஸ்ரீவம் கோடான கோடி நமஸ்காரம் அனைவருக்கும். இந்த சர்ப்பம் சேஷாத்திரி கனவில் வந்தால் என்ன செய்? சேஷாத்திரி என்ன? பாம்பு. கனவுல பாம்பு விரட்டும், பாம்பு சர்ப்பம் வேகமாக விரட்டும், கடிக்கிற மாதிரி வரும், ஆன்னு கத்திட்டு முழிச்சுக்குவோம். அப்புறம் என்ன செய்யும்? திடீர்னு தட்டுப்படும். பாம்பு கனவு தொங்குற மாதிரியே வரும், எங்கேயோ இங்கே போகிற மாதிரி இருக்கும், பாம்பு வர்ற மாதிரி இருக்கும். இப்படி பாம்பு கனவில் வந்தால் என்ன பலன் ஆகும் என்று பார்ப்போம். இந்த சர்ப்பம் சேஷாத்திரி, நாகம்மாள், நாகக்கண்ணி, சர்ப்பம், பாம்பு பல பெயர்கள் நம்ம எல்லாம் ஒன்று தான். இது வந்து நமக்கு வந்து வராமல் வந்துருச்சு. வந்தால் என்ன நமக்கு தடை, துன்பங்கள் நிறையா வரும் இல்லைன்னு சொல்ல. சில பேர்த்துக்கு ராகு தோஷம் இருந்தால், கேது தோஷம் இருந்தால், அல்லது வழக்குகள் புதுசாக வழக்குகள் இருக்க போகிறது, அல்லது குடும்பத்தில் பிரச்சனை பிரிவினை காண போகிறது, அல்லது நம்முடைய உடல் உபத்திரங்களால் சில தீய சக்திகள் வரப்போகிறது, அதாவது திருமண தடைகள் வரப்போகிறது, காரிய தடை வரப்போகிறது, பணத்தினால் ஏமாற்றம் வரப்போகிறது, நகை திருடி வரப்போகிறது, பிறருடைய சொத்தை திருடி சம்பந்தப்பட்டு வைத்து பிறருடைய அபகரித்த சொத்து நம்ம சேர்த்து வச்சு அது அபகரமாக போக போகிறது, ஏமாற்றங்கள் வரப்போகிறது, நீதி நேர்மையாக இருந்தவர்கள் அரக்கர் குணத்தோடு நம்ம அழிக்கப் போகிறது. இதுக்கு அறிகுறியானது இந்த பாம்பு. எப்படி அப்படின்னா, அந்த தேவர்கள்லாம் பால் கடை, திருப்பாக்கடையில் பால் கடையிறாங்க பார்த்தீங்களா? அப்போ சேஷாத்திரி வந்து மலை கீழே வந்து ஆமை அவதாரம் எடுத்து எப்படி பால் கடைகின்ற பொழுது அந்த இதில் வருது சர்ப்பம் இருக்குது பார்த்தீங்களா? அது அரக்கர்களும் தேவர்களும் சொல்லலாம். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில் தூய்மையாக ஒரு வாழ்க்கை நெறியாக இருக்கக்கூடிய இந்த பாம்பு ஞான நிலை, மேலே இருக்கக்கூடிய சரசரா மூலதாரத்திலிருந்து சரசரா வரைக்கும் நமக்கு வந்து மேலே சக்கரம், ஏழு சக்கரம். இந்த ஏழு சக்கரம் சர்ப்ப ரூபமாக இருக்கும். அந்த காலத்தை அந்த காலத்து ராஜாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா, தேவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சர்ப்பம் பாம்பை வைத்திருக்கிறாங்க. இப்போ பாம்பை போல் நம்ம அடக்கி அனைத்து தீய விஷங்களை அடக்கி இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட தோஷங்களை நம்ம இல்லாமல் வாழ வேண்டும். அப்படிங்கிறதுக்காக தான் அறிகுறி காட்டிடுறது. சில நேரத்தை காட்டு, வர்றது காட்டும். இறை மாற்றம் இருக்கிறவர்களுக்கு, தெய்வ பக்தி இருக்கிறவர்களுக்கு அந்த தெய்வங்களே துணையாக காட்டும், இந்த கனவால் காட்டும் இந்த பாம்பு வருவது. அதனால தோஷங்களை தடைப்படுவோம், தடை இல்லாமல் இருக்கணும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கும், லட்சுமி நரசிம்மர் யந்திரம் அல்லது திருஅம்பல சக்கரம் அல்லது தனகர்ஷ குபேரலட்சுமி யந்திரம், இல்லாட்டி சாலிகிராமம், இல்லாட்டி விளக்கு போடுங்க. வீட்டில் விளக்கு போட்டுன்னு நல்லாயிருக்கும். மந்திரம் புத்துக்கண் வழிபடலாம். இல்லாட்டி வீட்டில் புத்து மண் வச்சு வழிபட்டோம்னா அந்த தோஷங்களை நிவர்த்தி ஏற்படும். திருமணத்தடை, காரியத்தடை, வீட்டில் பிரச்சனைகள் இதெல்லாமே இருக்காது. நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது இது. செஞ்சு பாருங்கள். மந்திரம் ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் சேஷாத்ரியே நமஹ, ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீம் சேஷாத்ரியே நமஹ அப்படி மந்திரம் கனவு கண்டா சொல்லிவிட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு பக்கத்தில் புத்துக்கண்டு இருந்தாவோ அல்லது எங்கேயாவது கோயிலில் சர்ப்பமாக இருக்கக்கூடிய நாக கன்னி நாகம்மாள் ஆலயங்களுக்கு போய் பால் வைத்து அல்லது அர்ச்சனை பண்ணிவிட்டு விளக்கு போட்டு வந்தீங்கன்னா இதெல்லாம் நிவர்த்தி ஏற்படும். அது வரக்கூடிய காரிய தடைகள் நமக்கு இருக்காது. சரிங்களா? செஞ்சு பாருங்கள். அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.